ஃபஸ்ட் டைம் நம்ம முருங்கைக்கட்டையிலேருந்து கீரை வந்திருக்குங்க. முருங்கைக்கீரை வந்திருக்கு. மணி பிளான்ட் எல்லாமே செம்ம அழகாக இருக்குங்க. மணி பிளான்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெயிலுக்கும் நல்லா வரும், குளிருக்கும் நல்லா தான் வரும். சீடு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்மளோட முடக்கத்தான் கீரை.
பேச்சு நானோடு வாசு நீ பேசு நீ பேசு.
விசாகன் குட்டி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாப்பாவோட ஸ்கூலை வந்து பார்க்க போகிறான்.
இதான் ஸ்கூலு.
வெயிட்டிங் டோக்கனு பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க, அதை படித்து பார்த்து கரெக்ட் பண்ணி வாங்கிட்டு வாங்க. வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த vlog-ஓட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஸ்கூல் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்காக தான் போக போகிறோம். எதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கரெக்ஷன் கேட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் மட்டும் போட சொல்லி கேட்டிருந்தீங்க நிறைய. ஸோ கண்டிப்பாக வந்து அப்கமிங் டேஸில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நிறைய அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan mom's lifestyle. It's me Ranjani. நம்ம கார்டனில் செடியெல்லாம் மாற்றி வச்சுருந்தோம்ல, இப்போ வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். குண்டுமல்லி செடியும் வந்து தெர்மாக்கோல்லேருந்து மாற்றி வச்சுருந்தோம். நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குங்க. சைடில் தப்பு செடியை பார்த்தீங்கன்னா தக்காளி செடியும் முடக்கத்தாக்கீரை செடியும் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு போடுவோம் இல்லையா, அந்த இது வச்சுருக்கேங்க. லாஸ்ட் டைம் வந்து நம்ம கருவேப்பிலை செடி எல்லாமே வச்சுருந்தோம். இப்போ வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. நல்லா சூப்பராக துளுத்து வந்திருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், இது எல்லாமே புதுசாக வந்திருக்க தளிர் தான். செம்மையாக தழைச்சிருக்கு. வெயிலுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நல்லா வருங்க, செம்ம அழகாக வரும். இது வந்து நம்ம வச்சு செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் துளுத்துருக்கு. பார்த்தாலே தெரியும், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். செம்ம அழகாக வந்து செட் ஆகிட்டாங்க இதில். செல்லக்குட்டி இன்னும் நிறைய வாங்க. இன்னைக்கு காலையிலே இன்னொரு இதுவும் பார்த்தேங்க. அது பார்த்தோன்னே இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு. என்னன்ட்டு காமிக்கிற பாருங்க. இதுதான் அது ஃபஸ்ட் டைம் நம்ம முருங்கைக்கட்டையிலேருந்து கீரை வந்திருக்குங்க. முருங்கைக்கீரை வந்திருக்கு. இது வரைக்கும் பூவாக பூத்துக்கிட்டு இருந்தது. இது பாருங்க, பூ பூத்துருக்கு. ஆனால் இதில் சோகம் என்னென்னா ஒரு பூவில் கூட காயே வரல, காயே பிடிக்கல. எனக்கு காய் பிடிச்சாலுமே வந்து டவுட்டாக தான் இருந்தது. ஆக்சுவலாக முருங்கை மரம்லாம் ரொம்ப பெருசாகி தானே காய் வைக்கும், இது சின்னதுலேயே காய் வச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு கூட இல்லை. உடனே வந்து மண்ணை வந்து தொட்டுருச்சு. ஸோ அப்படி இருக்கப்ப காய் எப்படி பூமிக்குள்ளாரையாக புதஞ்சு வரும், மண்ணில் புதஞ்சு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அழகாக கீரை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கத்தாரில் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் வந்து செம்மையாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் இதுக்கு மேலே வந்து அந்த காய்கறி செடி அதெல்லாம் பெருசாக வராது. அதனால் இந்த தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு எல்லாத்தையும் வந்ததுக்கப்புறம் பிடுங்கி போட்டுட்டு எல்லாமே கீரையாக மாற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அரைக்கீரை, சிறுகீரை, தண்டிக்கீரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை, இது எல்லாமே வந்து செம்மையாக வரும். ஸோ அதனால் அந்த மாதிரி கீரை வெரைட்டி தான் வந்து செலக்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பார்த்திங்களா தக்காளி வந்து நல்லா காய் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
அடுத்து இது வந்து நம்மளோட லெமன் கிராஸ் செடி. ஸோ இதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை செடியும் மாற்றலைங்க, இது வந்து அப்புறமா தான் மாற்றணும். தக்காளி பார்த்திங்கன்னா சூப்பராக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலத்தில் நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் எல்லாருக்கும் வந்து முருங்கைக்கீரை கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கை அளவுக்காவது கீரை வந்துடாதா ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ்லலாம் ஒன்று வைரல் ஆச்சுல்ல, அவர் யார் தெரியுமா, எப்படி இருந்தார் தெரியுமா, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இப்போ பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு முருங்கைக்கீரைக்காகலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பேக் டு ஃபார்ம் மாதிரி. ஆடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் ஒரு கீரை வந்து வைக்கிறோம், இது வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே காஞ்சிருச்சு. இது பார்த்தா உங்களுக்கு என்ன கீரைன்னு தெரியுதா? நானே சொல்கிறேன். இது என்னென்னா கரிசலாங்கண்ணி கீரைங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே காஞ்சிருச்சு, இது மட்டும் வந்து வந்துருச்சு. இதுதான் நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் சொல்லி வச்சு அதுக்கப்புறம் வாங்கின கீரை. முடிக்கு ரொம்ப நல்லதுன்னாங்களா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எண்ணெய் காய்ச்சறதுக்காக நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இப்போ அந்த எண்ணெய் வந்து நியர்பை ஒரு 3 months மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது, நல்ல ரிசல்ட்டு தருது. உங்களுக்கு வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து சொல்கிறேன்.
இது என்னதுமா?
அது வந்து முடக்கத்தான் கீரை இருக்குல்லம்மா, அதோட சீடு.
ம்
இதெல்லாம் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்போ இதை இப்படி எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டே இரு, இப்படி அடிப்போம்.
ம் ம் என்ன இதே மாதிரி தான் பண்ண.
விசாகன் நான் எடுக்காதடா, வேஸ்ட் பண்ணாதடா, அது அப்படியே கொட்டி கொட்டி செடியாக வரும். அடேய் அம்மா
அம்மா
அம்மாடி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் இருக்கும். வச்சு.
மணி பிளான்ட் எல்லாமே செம்ம அழகாக இருக்குங்க. மணி பிளான்ட் வந்து சூப்பராக இருக்கும், வெயிலுக்கும் நல்லா வரும், குளிருக்கும் நல்லா தான் வரும். இந்த கொடி பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சுங்க, வெயிலுக்கு தாங்கலை. இது ஃபுல்லாக அந்த சொரக்காய் கொடி ஃபுல்லாக காஞ்சிருச்சு. இந்த சொரக்காவுமே நான் பறிக்கலை. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போது போயிட்டு வர்றப்பமே இது பார்த்தா கொஞ்சம் முத்திருச்சு. அதனால சரின்ட்டு பறிக்கலை. இது நல்லா இதிலே வந்து காய வச்சு சீடு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட முடக்கத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரையும் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து செம்மையாக வருங்க. இது ஃபுல்லாகவுமே வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான் வந்திருக்கு. முன்னாடி எல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு, இப்போ தான் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அந்த வெள்ளரி பழம் செடி வந்து இதில் வந்து வச்சுருந்தேங்க. அதெல்லாம் ஒரே இதில் நிறைய வந்துருந்துச்சுன்ட்டு இப்போ அதுவும் பார்த்திங்கன்னா அழகாக பூக்குது. ஆனால் காய்க்குமான்னு தான் தெரியல. ஏன்னா வெயில் டைமில் காய் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த அடிக்கிற அனல் காற்றுக்கு எல்லாம் கருகிடும். இப்போ பூ வச்ச வேகத்திலே காய் வச்சுதுன்னா தப்பிச்சுது, ஓகேவா வந்துடும். அப்படி இல்லைன்னா கஷ்டம்தான். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அப்படின்னாலும் அனல் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு செடி பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னாங்கங்க. ஆனால் எனக்கு பார்க்க வல்லாரை மாதிரி இல்லை, ஏதோ தப்பு செடி மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வல்லாரைக்கீரை இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வல்லாரையா இல்லையா? அதனாலேயே நான் வந்து சாப்பிட்றதுக்கு எதுவும் யூஸ் பண்ணவே இல்லை. இது அப்படியே வந்துட்டுருக்கு. நான் தப்பு செடியே வந்துருச்சு பிடுங்கி போடலான்னு இருந்தேன். அவங்க தான் இல்லை இல்லை இது வல்லாரைக்கீரை அப்படின்னாங்க. நான் வல்லாரைக்கீரை இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க, அதனால எனக்கு தெரியல.
தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து சின்ன தக்காளிங்க, நல்ல பெரிய பெரிய தக்காளியாக குட்டீஸ் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி தான் பறிச்சுட்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பறிச்சது போக மீதி அந்த காய் அது இதுன்னு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா ப்ளே பண்ணி போர் அடிக்குதா ரொம்ப, அதான் சரின்ட்டு வேலை வச்சாச்சு. பச்சை பட்டாணி உரிச்சிட்ருக்காங்க. உரிக்க தெரிஞ்சிச்சா?
ம்
ஓகே, உரிங்க உரிங்க, ஃபுல்லாக உரித்து சூப்பராக எடுத்து கொடுங்க. ஓகேவா?
ம்.
எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, 4 ரியல் கேஜி.
அம்மா ஒன்று வந்துச்சு.
அதான் சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
உருக்குது, ஜாலியா இருக்குது அத்தை.
ஜாலியாக இருக்கா உனக்கு விசாகன்?
ம் ம்
அச்சு உனக்கு
ம். ஐயோ, இது கொஞ்சம்
இன்ட்ரெஸ்ட்டாக உரிச்சிட்ருக்குதுங்க மூணும்.
பேச்சு நானோடு வாசு நீ பேசு நீ பேசுமா என்கிற உன் பார்வையால தள்ளாடும் மூச்சு நீ தள்ள நீ தள்ள மிதக்கிற.
யூனிஃபார்ம் போட்டல ஸ்கூல் போறியா?
ம் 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 ம்.
எப்போ போகுமா? ஓகேவா? சரி கிளம்ப போ. ஸ்கூல் போகிறது ஜாலியாக ஹாப்பியாக இல்லை சேடா பாப்பாக்கு?
சேடு.
சேடா? அப்போ ஸ்கூல் போகாதீங்க.
இல்ல, ஹாப்பி.
ஹாப்பியா?
ம்.
ம் ஆ ஓகே.
போபா.
எப்படா ஸ்கூல் போகணுன்னு இருக்க, அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும்டி மாப்பிள்ளை. என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு,
எங்க என்ஜாய் பண்ணோம்?
எங்கேயே என்ஜாய் பண்ணிடு. ஸ்கூல் பிடிக்குமா அச்சுக்கு?
ம் ம்.
ஓகே. பாத்தியா ஒழுங்கா ஃபோட்டோவை? அச்சுக்கு ஐடி கார்டு கொடுக்க போகிறாங்கடா, அதுக்கு தான்டா ஃபோட்டோ. சூப்பர். சரி யூனிஃபார்ம் கழட்டிட்டு கலர் ட்ரெஸ் போடுவோம். வா வா, யூனிஃபார்ம் கழட்டிடணும், அவ்வளோதான். வேறு ட்ரெஸ் போடலாம். ம் ஹார்ட் ட்ரெஸ்ஸா?
ஹார்ட் ரசா.
ஹார்ட் எப்படி பண்ணுவ அச்சு? காமி ஹார்ட் எப்படி பண்ணும்? ஏய் அழகு பாப்பா. ஃபோட்டோ எடுத்தாச்சு, உள்ளார போ. ஹாப்பியா?
போயிட்டாங்க.
ம். விசாகன் குட்டிலாம் லீவில் இருக்கப்ப என்ன தெரியுமா பண்ணுவாச்சோ? அண்ணா நீ எதை வம்பு பண்ணனா ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன்னு சொன்னால் பொந்தா இருப்பான். நீ என்ன தெரியுமா பண்ணுற? வம்பு பண்ணால் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னால் நீ பொந்தா இருக்க. உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா ஸ்கூலு? நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ஸ்கூல்லேயே வந்து ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்படிலாம் எடுக்கிறது கிடையாதுங்க. நம்மளே ஃபோட்டோ எடுத்து கொடுத்தோன்னா அவங்க வந்து ஐடி கார்டு பண்ணி கொடுத்துட்றாங்க. அச்சு பாப்பா ஸ்கூலில் இருந்து மெயில் வந்திருந்தது, அதனால தான் சரி ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. விசாகன் குட்டி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாப்பாவோட ஸ்கூலை வந்து பார்க்க போகிறான். அதனால் அதுவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. அவன் எப்போயிலேருந்தோ கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் அவன் அப்போ ஸ்கூல் போயிடுறதுனால பார்க்கவே முடியல. ஒரு வழியாக என்றைக்கு தான் அதுக்கான டைம் வந்துச்சு.
இதான் ஸ்கூலு.
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெண்டு நண்டுசும் சரியான ஹாப்பி. எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க பாருங்க. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இதே ஆர்வம் இருந்தால் நல்லாயிருக்கும். உள்ளார என்ட்ரானதும் சரியான ரஷ்ஷு. நம்ம தான் சீக்கிரம் வந்திருக்கோம்னு பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருந்தாங்க. எந்த கிரேட் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டோக்கன் எடுத்துகிட்டு அடுத்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. புது ஃப்ரெண்ட் அலித்து, பேசுங்க பேசுங்க, ஃப்ரெண்ட் ஆயிடுங்க. பேரிக்கா இது
அதுவா புக்கு
வாங்கிறதுக்கு வெயிட்டிங் டோக்கனு
அது தான் புக்கு கொடுத்தாங்க.
கொடுப்பாங்களா? ஒரு புக்கில் இல்லை, நிறைய புக் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் படிக்கணும். ஓகே, ரெடியா? படிப்போமா?
ஆ
என்ன படிக்கலாம்?
KG 1, KG 2, KG 2, KG 3,
KG 1 படிக்க போகிறீங்களா? முதல்ல 1 முடியும், அப்புறம் 2 படிக்கலாம். Okay,
KG 3, KG 3.
KG 3யா? Super.
சொன்னா பாரு முடியுது.
புக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. விசாகன் குட்டி, அம்மா லிஸ்ட்டு படிக்கிறேன், நீ ஒன்று ஒன்றா எடுத்து வை. ஓகே, 4 லைன் வந்து 4 நோட்டு இருக்கா பாரு. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க.
இருக்கு இருக்கு.
இருக்கா? அடுத்து 4 லைன் இன்டர்லீஃப் வந்துட்டு 1.
இன்டர்லீஃபா?
ஆமாம், இன்டர்லீஃப் 1, மேக்ஸ் ஸ்கொயர் 1, ஜிக்ஸாக் ஜூம் 1. விசாகன் ஜிக்ஸாக் ஜூம் புக்காம் இதுதானே அது?
ஜிக்ஸாக்.
ஆ ஓகே, கட்டு. இதுதான் வந்து இன்டர்லீஃப்.
ஒரு பேஜ் பிளாங்கா இருக்கும் டிராயிங்க்கு.
ஓகே, ஆ இன்னொரு பேஜ் வந்து இருக்கும். புக்கு நோட் புக்கு எல்லாமே வாங்கியாச்சுங்க. நீங்கள் எப்போ வாங்கினாலுமே சரி, அந்த லிஸ்ட்டை பார்த்து ஃபுல்லாக கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி வாங்குங்க. நாங்கள் அப்படி செக் பண்ணதில் வந்து எனக்கு வந்து ஒரு புக்கு வந்து மிஸ் ஆகிருந்தது. அப்புறம் அங்கேயே அவங்கக்கிட்ட கேட்கவுமே உடனே மாற்றி கொடுத்துட்டாங்க. நம்ம அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மேம்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸாக போயிடும். அதனால் எப்போ நீங்கள் புக்கு நோட்டு வாங்க போனாலுமே கரெக்டாக இருக்கா என்னன்ட்டு அவங்க ஒரு பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க. அதை படித்து பார்த்து கரெக்ட் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அச்சு பாப்பாவுக்கு எவ்வளோ பே பண்ணோன்னா 375 ரியால் வந்து வந்துருந்துச்சுங்க புக்கு நோட் புக்கு வாங்குறதுக்கு. எல்கேஜிக்கே இவ்வளோவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்தது.
அச்சுக்குட்டிக்கு புக்கு நோட் புக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா பேக் வந்து கொடுத்துருந்தாங்க அவங்களாவே. ஸோ இதுக்குள்ளார என்னெல்லாம் இருக்குது, என்ன புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.